O P S மாநாட்டிற்கு இருபது லட்சம் பேர் வருகை, அதிர்ச்சியில் அதிமுகவின் முக்கிய தலைவர்கள். நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. நமது அண்ணன் O P S அவர்கள் எவ்வளவோ முயற்சிகளை எடுத்து பார்த்தார். அதிமுகவிலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக அனைவரும் ஒன்று சேர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே அதிமுகவை மிகப்பெரிய வெற்றி பாதைக்கு அழைத்து செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய அளவிலே முயற்சிகள் எடுத்து பார்த்தார். பதவிகள் கூட எங்களுக்கு எதுவுமே தேவை கிடையாது அப்படிங்கிற வார்த்தையும் பயன்படுத்தி பார்த்தார். இறுதியிலே எடப்பாடி பழனிசாமி மறுப்புகள் மட்டும்தான் தெரிவித்திருக்காரே தவிர ஓபிஎஸ்க்கு எந்த முறையிலும் லாபம் என்பது கிடைக்கல, அதிமுகவில் இணைவதற்குரிய வாய்ப்புகளும் என்பது கிடைக்கல. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் O P S September மாதம் நான்காம் தேதி மதுரையிலே மாநாடு, இரண்டாம் மாநாடு என்பது நடத்தப்பட இருக்கிறது அப்படிங்கிற அறிவிப்பை அண்மையிலே கொடுத்திருந்தார். முதல் மாநாடு திருச்சியிலே முப்பெரும் விழா அப்படின்னு சொல்லி அந்த முதல் மாநாடு என்பது நடத்தப்பட்டது. இரண்டாவது மாநாடு மதுரையிலே செப்டம்பர் நான்காம் தேதி மிக பிரம்மாண்டமான முறையிலே, அதாவது O P S உடைய முழு பலத்தையுமே இந்த மாநாடு என்பது காட்டப் போகிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அந்த மாநாட்டிலே இருபது லட்சம் பேர் வருகைக்குரிய அந்த வேலைப்பாடுகளைத்தான் O P S அணியில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள், அதாவது புகழேந்தியாகட்டும், வைத்திலிங்கம், இந்த மாதிரி நபர்கள் பூரா பார்த்து கொண்டிருக்கிறார்களாம். அதிகப்படியாக இருபது லட்சம் பேர் அந்த மாநாட்டிலே கலந்து கொள்ள வேண்டும். அதற்குரிய வேலைப்பாடுகள், தொண்டர்களை எங்கிருந்து கூட்டிட்டு வருவது, அனைத்து அனைத்து விதமான வேலைப்பாடுகளுமே O P S தரப்பின் மூலம் முன்னெச்சரிக்கையாக எடுத்துக் கொள்ளப்பட்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் தற்போது பார்த்தீங்கன்னா O P S அவர்களின் அந்த இரண்டாவது மாநாட்டிலே O P S புதிய கட்சியையும் அறிமுகம் செய்ய இருக்கிறார். அந்த மாநாட்டிலே கட்சி கொடி, அதே போல யாருடன் கூட்டணி, எத்தனை தொகுதிகளில் போட்டியிடப் போகிறோம் அப்படிங்கிற அனைத்து விவரங்களையுமே அந்த இரண்டாவது மாநாட்டிலே அக்குவேராக ஆணிவேராக O P S பிரித்து வைக்கப் போகிறார். அன்றைய தினம்தான் O P S பற்றி முழு விவரங்களும், O P S யார், O P S பற்றி, O P S உடைய அரசியல் அனுபவம் என்ன அப்படிங்கிறது புறம் தெரிய வரும் அப்படிங்கிற மாதிரி தகவல் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க.